இந்த சங்கிலி கருப்பன் சாம்பிராணி வாசக உனக்கு சத்திய வாக்கு சொல்றேன் கேளு. ரூப்பா, எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனை? நான் நினைச்சது எதுவுமே நடக்காதா? ஒவ்வொரு நாளும் எனக்கு எதனாச்சும் நல்லது நடக்காதா அப்படின்னு நீ ஏங்குறத பார்த்துட்டு உன்னை தேடி வந்திருக்கேன். நீ மட்டும் இல்ல மக்கா, நிறைய பேர் இப்படிதான் புலம்பிட்டு இருக்காங்க. நீ காசு பணத்தை செலவழிச்சு இந்த சாமியார் கிட்ட போனா சரியாயிடுமோ, இல்ல இந்த ஜோசியக்காரங்கிட்ட போயிட்டு பரிகாரத்தை செஞ்சா சரியாயிடுமோ அப்படின்னு பல முயற்சிகளை நீ செஞ்சுக்கிட்டு தான் இருக்க. <laughs> அதெல்லாம் விட்டுடிய மக்கா, நான் சொல்றத கவனமா கேளு. உன் வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் கிரக நிலைகள் ஒரு காரணமா இருந்தாலும் உன்னோட மனநிலைமையே ஒரு முக்கிய காரணமையா மக்கா. உண்மை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த கருப்பன் இருப்பேன். உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் நீ என் மேல வச்சிட்டீன்னா நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கருப்பை நினைச்சா உன் கஷ்டத்தை நீக்கி நீ செய்யற ஒவ்வொரு செயல்லையும் வரக்கூடிய தடைகளை நிச்சயமா நான் நீக்கிடுவேன். என் மக்கா, நீ நினைக்கலாம், கருப்பா நான் உன்னை முழுசா நம்புறேன்னு, என் வாழ்க்கையில இனி எந்த தடையும் வராதான்னு. தடைகள் நிச்சயமா வரும் என் மக்கா. ஆனா என்னை நம்புற உனக்கு அந்த தடையை தகற்று எறிகிற ஆற்றலையும் முன்னேறி போகிறதுக்கான வழிகளையும் இந்த கருப்பன் கொடுப்பேன் என் மக்கா. பிரச்சனையை நினைச்சு இதுக்கப்புறம் புலம்புற வேலை உனக்கு இல்லை என் மக்கா. நீ நினைச்ச காரியம் நிச்சயமா நிறைவேறும். என்னை நம்பு, முழுசா நம்பு என் மக்கா. நான் கெடுக்கிற தெய்வம் இல்ல. என்ன மனசார நம்புறவங்களுக்கு அள்ளி கொடுத்து உங்களை காத்து நிக்கிற காவல் தெய்வம்டா இந்த கருப்பன்.